காகமே, நான் கடத்தப்பட்ட தகவலை எமது தந்தையிடம் பத்திரமாக கொண்டு சேர்ப்பாயாக. என்ன காகமே, புரிகிறதா? அப்படிதான் காக்கையே, சென்று வா. நிச்சயம் எனது தந்தை என்னை தேடி வருவார். நாய்க்கண்ணு, நரி கண்ணு, பூத கண்ணு, பெருச்சாளி கண்ணுன்னு எல்லா கண்ணும் போக. எக்கா பத்திரகாளி அக்கா, இப்ப உள்ள போங்கக்கா.
ஆ, ரொம்ப thank you Judah.
ம். பயன்மேன். அது பயன்மேன் இல்லம்மா, அயன்மேன். யாய், அது அயன்மேனோ பயன்மேனோ, எதுக்கிட்டு இங்க வந்தியா? நானே என்ற கையை இப்படி ஆயிருச்சேன்னு வருத்தத்துல இருக்கேன். ஏமா சுண்ட வரல, சுளுக்கு வந்ததுக்கெல்லாம் கட்டு போட்டுட்டு வலிக்குதுன்னு வேற சொல்றீங்களேம்மா.
ஏமா அந்த குத்தேஸ்வரனை கடத்திட்டு போனவளே என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு ஏதாச்சும் விசாரிச்சீலாமா?
யாய், அது யாபலா சுதா, அங்க என்ன சத்தம்? எக்கா ஒண்ணும் இல்லக்கா, கிளாஸ் விழுந்துட்டு அவ்வளவுதான். யாபலா பீங்கா கால்ல குத்திர போகுது, நான் வேணா மேல யாரி வரட்டா? எக்கா ஒண்ணும் பிரச்சனை இல்லக்கா, நானே அள்ளிட்டேன். லா லா லா.
ஆ,
இந்த மெழுகுவர்த்திய யாரு இங்க வச்சா? யூபிஎஸ் இருக்கும் வீட்டில் மெழுகுவர்த்தி எதற்கு? பா. லா, லா, லா. யானா போன என்னடா இது? வானத்துல இருந்து பாறாங்கல்ல விழுந்து கேள்விப்பட்டிருக்கேன், இது என்னல மெழுகுவர்த்தி வந்திருக்கு? மியா, மியாவ், மியா, மியா, மியாவ். ஏய், யலா பூனை இருள, இந்த மெழுகுவர்த்திய பத்த வச்சு பாப்போம். மியா, மியாவ், மியா, மியா, மியாவ். யலா பூனை, என்னல இது?
அரசே, அரசே,
என்ன ஆயிற்று? ஏன் ஓடி வருகிறாய்?
அரசே, ஒரு காக்கையிடமிருந்து நமக்கு ஒரு ஓலை வந்துள்ளது.
ஓலையா? எங்கே கொண்டா? அன்பான தந்தைக்கு மகன் குத்தீஸ்வரன் எழுதுவது. தந்தையே, என்னை கடத்தி விட்டார்கள். தாங்கள் தான் ஒரு மிகப்பெரிய படையை கொண்டு வந்து என்னை காத்தருள வேண்டும். சீக்கிரமாக நம் படைகளை கொண்டு வந்து என்னை காத்தருளுங்கள். இப்படிக்கு உங்கள் மகன் குத்தீஸ்வரன்.
மகனே குத்தீஸ்வரா. அது மட்டுமில்லை மகாராஜா, நமது தோட்டத்தில் ஒரு மெழுகுவர்த்தியின் மூலம் மந்திர வளையம் திறந்துள்ளது. அந்த மந்திர வளையில்தான் நம் இளவரசர் குத்தீஸ்வரனை அந்த குடும்பம் கடத்தி சென்றனர். எனவே அந்த மந்திர வலையின் மூலமாக நாம் நம் பெரும் படையோடு சென்று நம் இளவரசர் குத்தீஸ்வரரை மீட்டுக் கொண்டு வருவோம்.
மகனே குத்தீஸ்வரா, கவலை கொள்ளாதே. உன்னை ரட்சிப்பதற்காக நான் பெரும் படையுடன் நிச்சயம் வருவேன்.
எல, காக்கா போய் கால் மணி நேரம் ஆச்சு, என்ன இன்னும் ஒரு பதிலும் வரல?
பாஸ், இந்த முட்டை கண்ணை நமக்கே டிமிக்கி கொடுத்துருவா பாஸ். அவகிட்ட அவங்க அப்பா போட்டோ இருக்கான்னு கேளுங்க.
எலா முட்டைக்கண்ணா, வாங்கிட்டா உங்க அப்பா போட்டோ இருக்கா?
ம், இருக்கிறது. இதோ இப்புகைப்படத்தின் மத்தியில் இருக்கிறாரே, இவர்தான் எமது தந்தை புலிகேசி. பாஸ், பாத்தீங்களா பாஸ், அந்த டுண்டு நாட்டி குடும்பத்தோட சேர்த்து ராஜா கூட செல்ஃபி எடுத்திருக்கா பாஸ்.
ஓஹோ, அப்ப அந்த ராஜா விட்டு பையனை பிடிக்கிறதுக்காக தான் அந்த துண்டு நாட்டி சேர்லயே சர்க்கஸ் அடிச்சிட்டு வந்தாளா? ஏலா, நீங்க என்ன செய்வீலோ யாது செய்வீலோ தெரியாது, இந்த போட்டோல இருக்கிற ராஜாவை எப்படியாச்சும் கடத்திட்டு வந்துடணும், சரியா?
என்னது? எங்கள் மகாராஜாவை நீங்கள் கடத்த போகிறீர்களா? ஐயோ, என்னால் சிரிப்பை அடக்க முடியவில்லையே.
ஏலா, அவனை விடுங்கள, அவன் சிரிப்பை அடக்க முடியல, கக்காவை அடக்க முடியலன்னு இருப்பான். நான் சொல்றத நல்லா கேட்டுக்கங்கள, இந்த போட்டோல இருக்கிற ராஜாவை எப்படியாச்சும் கடத்திட்டு வந்துருங்க, சரியா? Yes boss.
Yes boss. A for apple.
B for ball. C for cat. D for daddy. யாரு நீங்க? டி ஃபார் டாக் தானே டாடின்னு சொல்றீங்க?
எல, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உன் பையனை நாங்க கடத்திட்டோம்.
பையனா? என்னங்க சொல்றீங்க? நான் ஏழாம் கிளாஸ் தானே படிக்கேன். ஏல, ராஜா மாதிரி இல்லாம மாறு வேஷம் கெட்டப்பு போட்டா யாரும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைச்சியா? நீ இந்த ஊரையே ஏமாத்தலாம், ஆனா எங்க பாச ஏமாத்த முடியாது.
ஆமால, கடைசியா ஏதாச்சும் சொல்ல விரும்புறியா?
கடைசியாவா? நீங்க ரெண்டு பேரும் ஒரு பத்து அடி பின்னாடி தள்ளி போங்க.
ஏன்?
ஏன்? ரெண்டு பேரும் பல்லு விளக்கி பத்து வருஷம் இருக்க மாட்டுக்கு. வாயெல்லாம் பேட் ஸ்மெல் வாக்கு. ஏலாய் ஒண்ணு புட்டுடா இவனை. ஏலா பூனை, இன்னும் எம்புட்டு நேரம் தாமல இப்படி முறைச்சே பார்த்துட்டு இருக்கிறது? மியா, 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 மியா. ஏலா பூனை, தைரியமா வாழ, உள்ள என்ன இருக்குன்னு போய் பார்த்துட்டு வருவோம்.
ராஜாதி ராஜ ராஜ மாத்தாண்ட ராஜ குலத்திலக நம் மகாராஜா யுத்தத்திற்கு செல்கிறார், யுத்தத்திற்கு செல்கிறார், யுத்தத்திற்கு செல்கிறார்.
மகனே குத்தீஸ்வரா, இதோ வருகிறேன். சீக்கிரம் வாருங்கள்.